அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறும் செவ்வாயால் வெற்றி பெற காத்திருக்கும் விருச்சிக ராசியினருக்கு அதிர்ஷ்ட மற்றும் அற்புதமான ஒரு நேரமா இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் அவருடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சூரியன் புதன் சனி ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகுவும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கு, குறிப்பா விருச்சிக ராசினியர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பலம் பெறுவதால இதுவரை ஏற்பட்ட தடைகள் யாவும் விலக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்க இருக்கு. துணிந்து சில முடிவுகளை எடுத்து அருகில் உள்ளவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்த இருக்கீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கொடுப்பார். அதே போல் ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அவை கைகூட இருக்குது. புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்ற ஆசை செயல் மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினருக்கு அந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதே போல படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வெளிநாடு சென்று பட்ட மேற்படிப்பு தொடர நினைத்தாலும் அவை கைகூடும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. பரிவர்த்தனை யோக காலத்தில் கல்யாணம், மணிவிழா, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையால் பரிவர்த்தனை யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு தன மற்றும் பஞ்சமாதிபதியானவர் குரு பகவான், சப்தம விரையாதிபதியானவர் சுக்கிரன். சப்தமாதிபதி உச்சம் பெற்று பரிவர்த்தனை யோகம் பெறுவதால இல்லத்தில் சுபகாரியங்கள் படிப்படியாக நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாம பெண்களால் பெருமை சேர இருக்குது. சுபகாரிய பேச்சுக்கள் திடீரென முடிவாகி மனதை மகிழ்விக்குங்க. எதிர்பார்த்தபடி பூர்வீக சொத்துக்கள் கிடைத்து அதில் ஒரு பகுதியை விற்றுவிட்டு அதில் வரும் லாபத்தை கொண்டு தொழில் வளம் பெருக வழி வகுத்து கொள்வீங்க. அதே போல் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்குங்க. போட்டிக்கு கடை வைத்தவர்கள் விலகுவாங்க. புதிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சூரியன், சனி பகவான் மற்றும் செவ்வாய் ஆகிய மூவரை தவிர மற்ற அனைத்து கிரகங்களும் சிறந்த சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதும் அதிர்ஷ்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்குங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. குடும்பத்தில் வீண் செலவுகள் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருப்பதால மகான்களுடைய தரிசனம், குருவினுடைய ஆசி, தீர்த்த தல யாத்திரை சித்திக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் மகா கும்பமேளா ஸ்தான பாக்கியம் கிடைக்க இருக்குதுங்க. எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்க இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. சுப செலவுகள் இருப்பினும் அவற்றை சமாளிப்பதில் எந்தவித கஷ்டமும் இருக்காது. அர்த்தாஷ்டக ராசியில் சூரியன் சனி சேர்க்கையினால உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்க இருக்கு. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால சரும உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரையில் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு ஒன்றில் வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு நல்ல செய்தி ஒன்று கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் குரு நிலை கொண்டிருப்பதால கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் ஒற்றுமையும் அதிகரிக்குங்க. பல பெண்மணிகளுக்கு கருத்தரிக்க சிறந்த வாய்ப்புகளை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் ஜீவனக்காரகரான சனி பகவான் சஞ்சரிப்பதால அலுவலக பொறுப்புகள்ல பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருந்தாலும் நிர்வாகத்தினர், மேலதிகாரிகள் ஆகியோருடைய பாராட்டுதல்கள் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. வேலை இல்லாதவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே மனதிற்கு திருப்தி அளிக்கும் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்கள் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனால் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான், செவ்வாய் ஆகிய இருவரை தவிர வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் கொண்ட மற்ற அனைத்து கிரகங்களும் அனுகூலமான பாதையில சஞ்சரிக்கிறாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. போட்டிகள் ஓரளவே இருப்பதால விற்பனையும் லாபமும் உற்சாகத்தை தருங்க. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்கு. நிதி நிறுவனங்களுடைய உதவி தக்க தருணத்தில் கிடைக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருப்பின் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு உள்ளதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதேபோல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல அதிக யோக பலன்களை அளிக்கக்கூடிய சிறந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வாய்ப்புகள் அதிகரிக்கும், வருமானம் உயர இருக்குது. சிலருக்கு வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்க இருக்குதுங்க. செல்வாக்கு உயர இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையை ஓரளவு சீர் செய்து கொள்ள உதவக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு அரசாங்க விருது கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்தவரை அரசியல் துறைக்கு ஆதாரமாக உள்ள அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கலாங்க. மேலிட தலைவர்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ள கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அரசாங்கத்திலோ அல்லது கட்சியிலோ பதவி ஒன்று உங்களுக்கு காத்திருக்கு என்பதை செவ்வாயினுடைய நிலை தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தங்கள் பிடியில் வைத்துக் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. நினைவாற்றல் அதிகரிக்கும். தேர்வுகளிலும் நேர்முக போட்டிகளிலும் சரியான விடையளித்து வெற்றி பெற கிரக நிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆகிய துறைகள் ஒன்றை தேர்ந்தெடுத்து படித்து வெற்றி பெறுவதற்கு மிகவும் சாதகமான ஒரு காலகட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கிரக நிலைகள் இது உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம், நழுவி விடாதீங்க, பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை உறுதியளிக்குது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டம ராசியில் பூமிகாரகரான செவ்வாயும் அர்த்தாஷ்டம ராசியில் நான்கு சனி பகவானும் வலம் வருவதால் வயல் பணிகளை சற்று கடுமையாகவே இருந்திருக்குங்க. இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு உற்சாகத்தை தருங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதும் குரு மற்றும் சுக்கிரன் அனுகூலம் நிலை கொண்டுள்ளதால மகிழ்ச்சியும் மன நிறைவும் கிடைக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் குரு சஞ்சரிப்பதால் பலருக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைத்திருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் ஏற்பட்டு வந்த உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஆரோக்கியத்தில் இருந்தாலும் கவனமாக இருங்க. இரவு நேரங்களில் வெளியில் செல்வது, வாகனம் ஓட்டுவது ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கும் தரக்குறைவான பானகங்களை பானங்களை பருக வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் அருள்மிகு முருகப்பெருமானை, அருள்மிகு தன்வந்திரி பகவானையும் நெய் தீபம் ஏற்றி வைத்து பூஜித்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.